வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் உங்களால் நம்பவே முடியாது, இருந்தாலும் அதுதான் உண்மை. மானுக்கு சக்தி அதிகமா இல்லை சிங்கத்துக்கு சக்தி அதிகமா அப்படின்னு யாரை கேட்டாலுமே சிங்கத்துக்கு தான் சக்தி அதிகம் அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா மானுக்கும் சிங்கத்துக்கும் போட்டி வச்சா சிங்கம் தான் ஜெயிக்கும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பதிலை சொல்லுங்கள். ஒரு நாள் ஒரு சிங்கம் பசியில் படுத்துட்டு இருந்துச்சாம். அந்த நேரத்தில் அந்த பக்கம் ஒரு அழகான மான் வந்துச்சாம். சரி, அந்த மானை எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் வந்து அந்த மானை துரத்த ஆரம்பிச்சிச்சாம். மானும் திடீர்னு அந்த சிங்கத்தை பார்த்து பயத்தில் ஓட ஆரம்பிச்சிச்சாம். மான் ஓட சிங்கம் துரத்த, மான் ஓட சிங்கம் துரத்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் ஓடி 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 போயிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிங்கத்தால் அந்த மானை வந்து துரத்தவே முடியலையாம். ஸோ மான் வந்து தப்பிச்சிடுச்சு. சரிங்களா? மறுநாள் அதே சிங்கம் அதே மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்துச்சாம். அதே மான் அந்த பக்கம் வந்துச்சாம். திருப்பியும் சிங்கம் வந்து அந்த மானை துரத்தி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துரத்த ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி ஓட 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 சிங்கம் துரத்த துரத்த கடைசியில் ஒரு லிமிட்டில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான் வந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. சிங்கத்தால் அதை பிடிக்க முடியல. மூணாவது நாள் அதே மான் அதே சிங்கம் அதே மாதிரி துரத்த ஆரம்பிச்சிச்சு, அதே மாதிரி மான் ஓட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்துலேயே சிங்கம் வந்து அந்த மானை பிடிச்சி அடித்து சாவடிச்சு சாப்பிட்டுடுச்சு. சரி, இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற டவுட்டு தான் எல்லாருக்குமே இருக்கும். நான் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ரெண்டு நாள் மான் வந்து ஜெயித்துருச்சு, மூணாவது நாள் சிங்கம் ஜெயித்துச்சு. அது ஏன்? அதாவது ஃபஸ்ட்டு நாள் ஓடின மான் எஸ்கேப் ஆச்சு, செகண்ட் நாள் ஓடின மான் எஸ்கேப் ஆச்சு. ஆனால் மூணாவது நாள் அந்த மானால் எஸ்கேப் ஆக முடியல, ஏன்? அதுக்கு ஆன்சர் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனாலும் அதுக்கான விடையை நான் இப்போ சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் சிங்கம் வந்து பசியில் இருந்துச்சு. சரிங்களா? இப்போ அந்த மானை பார்த்த உடனே அந்த மானை சாப்பிட்டா நன்னோ தன்னோட பசி தீந்துரும் அப்படின்றதுனால மானை துரத்த ஆரம்பிச்சிச்சு. ஆனால் மானுக்கு உயிர், சிங்கத்துக்கிட்ட மாட்டினா உயிரே போயிடும் அப்படின்ற பயத்தில் அது ஓட ஆரம்பிச்சிச்சு. ஸோ பசியில் துரத்துற சிங்கத்துக்கும் உயிருக்கு பயந்து ஓடுற மானுக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதனால தான் மான் ஜெயித்துச்சு. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி தான் சிங்கம் பசியில் துரத்துச்சு, மான் உயிருக்கு பயந்து ஓடுச்சு. ஆனால் மூணாவது நாள் சிங்கமே வந்து உயிருக்கு பயந்து தான் துரத்துது.
ஏன்னா ரெண்டு நாள் சாப்பிடலை. இன்னைக்கு அந்த மானை அடித்து சாப்பிட்டாதான் சிங்கம் உயிர் வாழ முடியும். ஸோ சிங்கத்துக்கு என்ன நிர்பந்தம் அப்படின்னா, அதை சாப்பிட்டாதான் நம்ம உயிர் வாழ முடியும் அப்படின்ற நிர்பந்தத்தினால தான் மூணாவது நாள் அதை அடித்து சாப்பிட்டு ஜெயிக்குது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்களை வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக போயிட்டே இருக்கும். நமக்கு எதனா ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனோ இல்லை வந்து தாங்க முடியாத சுச்சுவேஷனோ வந்தால் தான் நம்ம வந்து வெறி பிடிச்சவங்க மாதிரி மாறுறோம். அப்போ தான் வந்து நம்ம கையில் காசு இல்லையே, நம்ம இன்னும் நிறைய சம்பாரிச்சிருக்கலாமே, இது இருந்துச்சுன்னா இதை காப்பாற்றிருக்கலாமே, அது இருந்துச்சுன்னா அதை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்ட்டு ஒரு ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் தான் அதை ஃபீல் பண்ணுறோம். சாதாரணமான டைமில் நிறைய டைமை வேஸ்ட் பண்ணிடுறோம். நம்ம என்ன பொழுதுபோக்குக்கு செலவு பண்ணுறோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் நமக்கே தெரியாது. நம்ம கையில் இருக்க காசாகட்டும் நம்மளுடைய நேரமாகட்டும் நிறைய விரயம் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் நமக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்ம ஓடணுன்னே தோணுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நேரத்தோட பணத்தோட அருமையெல்லாம் புரிஞ்சு நம்ம இப்போத்துலேருந்தே கவனமாக இருக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.